பொய்யான வாக்குறுதி திமுக அரசிற்கு கொடுத்த ஆதரவு வாபஸ். மணிக்கூண்டு அருகே கிறிஸ்தவ வன்னியர் கழகம் நடத்திய சிலுவை ஏந்திய போராட்டத்தில் பேட்டி. திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகம் அருகே கிறிஸ்துவ மக்கள் முன்னணி மற்றும் கிறிஸ்தவ வன்னியர் கழகம் இணைந்து பெருந்திரள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில் நடைபெற்றது. கிறிஸ்தவ வன்னியர் மற்றும் கிறிஸ்தவ கள்ளர் சமூகத்தினரை எம்பிசி பட்டியலில் இணைத்திட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வருகை புரிந்த ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதியை கிறிஸ்தவ வன்னியர்களை எம்பிசி பட்டியலில் இணைப்பதாக தெரிவித்ததன் அடிப்படையில் கிறிஸ்தவ வன்னியர்கள் திமுகவிற்கு வாக்களித்தோம். ஆனால் ஆட்சி முடிவடையும் நிலையில் தற்போது வரை பல்வேறு கட்ட போராட்டம் நடத்தியும் ஸ்டாலின் அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் பொய் வாக்குறுதி ஆகிவிட்டது. இதனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிறிஸ்தவ வன்னியர்களின் வாக்கு திமுகவிற்கு இல்லை, திமுக அரசிற்கு கிறிஸ்தவ வன்னியர்களின் வாக்கு இல்லை என்பதை சிலுவை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்தனர். மேலும் வகுப்புவாத வன்முறை தடுப்புச் சட்டத்தை கொண்டு வர வேண்டும். தமிழகம் மற்றும் திண்டுக்கல் முழுவதும் கிறிஸ்தவ ஆலயங்களில் பல ஆண்டுகள் பயன்பாட்டில் உள்ள பாஸ்கு மைதானம், கல்லறை தோட்டங்கள், சப்பரம் நிறுத்தும் இடங்களில் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். சொந்த பட்டா கட்டிடங்களில் வழிபாடு நடத்தும் கிறிஸ்தவர்கள் மீது தகராறு செய்யும் சமூக விரோத சக்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிறிஸ்தவ வன்னியர் சமூகத்தினரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற வேட்பாளராக பிரதான அரசியல் கட்சிகள் அறிவித்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கையில் சிலுவை மரம் ஏந்தி தமிழக அரசிற்கு எதிராக நூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ வன்னியர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மேலும் இதுகுறித்து அவர்கள் கூறுகையில்,
கிறிஸ்துவ வன்னியர்களுக்கு எம்பிசி, கிறிஸ்துவ கள்ளர்களுக்கு எம்பிசி, இது மாதிரி பல கோரிக்கைகளை கேட்டுக்கிட்டே இருக்கோம். எந்த பதிலும் இல்லை, அரசாங்கத்திலிருந்து எந்த பதிலும் இல்லை. அதனால அடுத்த கட்ட நடவடிக்கையா கண்டிப்பா எங்களோட அரசியல் நிலைப்பாட்டை மாற்ற போகிறோம். நிர்வாகிகளோட கலந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அரசியல் நிலைப்பாட்டில் மாற்றம் உறுதி. ஆளும் கட்சிக்கு எங்க ஆதரவை வந்து வாபஸ் வாங்க போறோம். அரசு நிர்வாகிகள் எல்லாம் எல்லாருமே அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓடுற குதிரையில ஓட போறோம். அது யாருன்றதை நான் சொல்ல விரும்பல. ஓடுற குதிரையில ஓட போறோம். கண்டிப்பாக அரசுக்கு கொடுத்த இதுவரையில கிறிஸ்துவ வன்னியர்கள் தமிழகம் முழுவதும் முப்பது லட்சம் பேர் இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்துல ரெண்டு லட்சம் பேர் இருக்கும். இதுவரையில கொடுத்த ஆதரவை இன்னைக்கு நாங்க வாபஸ் வாங்குறோம். ஏன்னா கொடுத்த கடு கெடுக்கல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல எங்களுக்கு எம்பிசி வழங்கப்படாததுனால தமிழக அரசுக்கு கொடுத்த வாப இதை வந்து சப்போர்ட்டா நாங்க வாபஸ் வாங்குறோன்றதை இவ்விடத்துல ஆணித்தனமா தெரிவிச்சு.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் வடமதுரையில தேர்தல் பிரச்சாரத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கிறிஸ்தவ வன்னியர்களை எம்பிசி பட்டியலில் நாங்கள் இணைப்போம், சேர்ப்போம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இதுவரை வாக்குறுதி கொடுத்து நாலரை வருடங்களுக்கு மேல ஆயிருச்சு. இதுவரையிலும் இந்த வாக்குறுதி நிறைவேற்றல.